சர்க்கரை நோய் இருக்கிறவங்க வந்து மாம்பழம் வந்து சாப்பிட்லாமா இல்லையா அப்படிங்கிறதா வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். நீங்கள் இப்போ தான் வந்து Mr. Prathap Studio YouTube சேனலுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வராங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த மாம்பழத்தில் வந்து என்ன மாதிரி நியூட்ரியன்ட் வந்து இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா carbohydrate, protein, amino acids, lipid, fibre content. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா calcium, potassium, iron, vitamin A and C இந்த மாதிரி நியூட்ரியன்ட்லாம் இருக்குது. அது இல்லாமல் கொழுப்புங்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து இந்த மாம்பழத்தில் வந்து இல்லை. 100 கிராம் மாம்பழத்தை வந்து சாப்பிடும் போது நம்மளுக்கு மேலே சொன்ன மாதிரி வந்து என்ன மாதிரி நியூட்ரியன்ட் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து வீடியோ ப்ளே ஆகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து டிஸ்பிளே காட்டுறேன்னா அதை வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து என்ன நம்ம மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது பார்த்தீங்கன்னா 100 கிராம் வந்து மாம்பழத்தை வந்து நம்ம சாப்பிடும் போது வந்து அதில் வந்து சுகர் வந்து எவ்வளோ நம்மளுக்கு கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா 13.66 கிராம் லெவலில் வந்து நம்மளுக்கு வந்து சுகர் கிடைக்கும். இந்த சுகர் வந்து மாம்பழத்தில் வந்து என்ன மாதிரி ஃபார்மேஷனில் இருக்குது அப்படின்னா ஃப்ரக்டோஸ் அப்படிங்கிற ஒரு சர்க்கரை காம்பவுண்டாக வந்து இருக்குது. இந்த மாம்பழத்தில் இருக்க பொட்டாசியமும் பைப்பர், அதாவது நார்ச்சத்தும் வந்து என்ன மாதிரி ரோல் வந்து நம்மளுக்கு வந்து பண்ணுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பொட்டாசியம் வந்து நம்மளுடைய டைஜஷன் ப்ராசஸை வந்து அதாவது செரிமான செயல்முறையை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும், நார்ச்சத்து வந்து என்ன பண்ணுதுங்கன்னா மெயின் ரோலாக 4-5 ரோல் பண்ணுது. அதில் ஃபஸ்ட்டு ரோல் என்னன்னா பிளட் ப்ரெஷர், அதாவது ரத்த கொதிப்பை வந்து கண்ட்ரோல் படுத்துது. அது இல்லாமல் பிளட்டில் இருக்கிற சர்க்கரையை வந்து உறிஞ்சும் செயல்பாட்டை வந்து ஸ்லோ ப்ராசஸாக மாற்றுது. அது இல்லாமல் கார்போஹைட்ரேட்டுடைய ஓட்டத்தை வந்து சீராக்கி பிளட்டுடைய சுகர் லெவல் வந்து கண்ட்ரோலாக இருக்கிற மாதிரி வந்து இந்த நார்ச்சத்து வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது மாம்பழத்தில் இருக்கிற நார்ச்சத்து. ஓகேவா? இப்போ வந்து கிளைகோமிக் இண்டெக்ஸ்ன்னு வந்து நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம ஒரு உணவுப் பொருளை வந்து நம்ம சாப்பிடும்போது வந்து அது வந்து ரத்தத்தில் இருக்க குளுக்கோஸை வந்து உடனடியாக வந்து எந்த அளவுக்கு வந்து உயர்த்துது அப்படிங்கிறத வந்து கிளைகோமிக் இண்டெக்ஸ்னு வந்து சொல்லுவோம். இந்த கிளைகோமிக் இண்டெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 0 to 100 வரைக்கும் இருக்கும். அதாவது கிளைகோமிக் இண்டெக்ஸ் வந்து 0 இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிட்ற பொருள் உணவுப் பொருள் வந்து அதில் வந்து எந்த விதமான வந்து சர்க்கரை இல்லை அப்படின்னும், தர்பூசணி, உருளைக்கிழங்கு, கோசாப்பழம் இந்த மாதிரி உணவுப் பொருள்லாம் பார்த்திங்கன்னா கிளைகோமிக் இண்டெக்ஸ் வந்து 70க்கு மேலே கூடிய இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள். இதை வந்து நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு ப்ராப்ளம் தான் வரும். ஓகே, இப்போ வந்து ஒரு நார்மலாக சுகர் பேஷண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து மாம்பழத்தை வந்து எவ்வளோ சாப்பிட்லாம்னு பார்த்தோம்னா 100 to 150 gram. அப்படி இல்லைன்னா ஒரு நாளைக்கு 50 கிராம் வீதம் வந்து 3 முறை வந்து நம்ம சாப்பிடலாம். ஒரே டைமில் சாப்பிட்றதுக்கு 50 50 50 3 டைம் வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம் டிஃப்ரெண்ட் டைம் இன்டர்வலில்.
அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிட்ட முடித்த உடனே வந்து மாம்பழத்தை வந்து நம்ம உடனே சாப்பாடுக்கு வந்து எடுத்துக்க கூடாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் டைமில் வந்து இந்த மாம்பழத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து நம்ம கட் பண்ணி சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 100 150 கிராமுக்கு மேலே நம்மளால் சாப்பிட முடியாத ஒரு மனநிறைவு வந்துடும். ஃபைபர், அதாவது இந்த மாம்பழத்தை வந்து சாப்பிடும் போது வந்து பார்த்திங்கன்னா கையோட வந்து ஃபைபர் கண்டென்ட்டு, அதாவது நார்ச்சத்து இருக்க கூடிய உணவுப் பொருளை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாம்பழத்தில் வந்து கூல்ட்ரிங்க்ஸ், அதாவது கடையில் இருக்கிற அந்த மாசா இந்த மாதிரி பாட்டில் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் பேஸ் பண்ணி மாம்பழம் வந்து நம்ம வந்து சாப்பிட்டோம்னா நம்மளுடைய உடம்புல வந்து சுகருடைய லெவல் வந்து ரொம்ப அதிகமாக ஆயிரும். இனிமேல் யாராச்சும் வந்து சுகர் இருக்கிறவங்க வந்து மாம்பழத்தை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு யாராச்சும் உங்ககிட்ட சொன்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க. நீங்களும் வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தெரியாத விஷயங்கள் வந்து தெரியப்படுத்துங்க.